ஆமையிலே நமது பொறுமை பதி வலம் வருவோம். கண்ணம்
அதுக்கு மட்டும் கொஞ்சம் சவுண்ட்
வலம் வருவோம். கலி கொடியாமன் போட்டிடுவோம்.
தெரியல,
தர்மம் அது தலைக்க செய்வோம்.
குவாலிட்டி கூட்டம்
பதி வருவோம். வதையழித்து சுவாமி புது பூமி தோணமைத்து கல்லாதான் கருவறுத்து சுவாமி கரிய பதி வலம் வருவோம்.
தெளிவா இருக்கா? குவாலிட்டி கூட்டாம குவாலிட்டி கூட்டாம தான் போட்டிருக்க. குவாலிட்டி கூட்டியா? குவாலிட்டி கூட்டி குறைச்சி போடு.
இப்படி ஐயா ஒன்ன சொல்ல, அதே போல அம்மம்மாரு அதுக்கு பதில் சொல்ல, அந்த பதிலுக்கு தகுந்தாறு ஐயா சொல்ல, இந்த கலியுகத்துல இப்படி எல்லாம் நடக்கு என்று சொல்லக்கூடியதை ஐயாவும் அம்மையும் அந்த துளசி பதியை சுற்றி அப்படியே வலம் வந்துகிட்டு இருக்காங்க. நல்லா கேட்கணும். முன்ன போல துளசி பதின்னு சொல்லிட்டே தான் நம்ம இருப்போம்.
ரொம்ப தட்டனால இருக்க இடம் கொடுத்தா படுக்க முழுகி தாண்டா போவேன்.
ஆனா இங்க இருக்க இடம் எப்படிப்பட்ட இடம்னா ஐயா உடனே நின்னாலே என்னன்னு நேரடியாக வந்து கேட்கக்கூடாது இல்லையா? ஏதாவது ஒரு தப்பு தவறு இருந்து எவனை ஏசினாலோ பேசினாலோ ஒருத்தன் ஒருத்தன் எடுத்து சொன்னாலும் சரி, ஆனால் இந்த எல்லையில இருந்து நம்ம அவன் பேசிட்டு போக முடியாது.
நடுவில் வந்து
பின்னால போயிடுவார். ஆத்தங்கரையை தாண்டி மேலே போயிடுவார். மேற்க இருந்து சொன்னோம்னா கிழக்க வந்துடுவார். நல்லா கவனமாக கேட்டுக்கணும். கொடிமரம் நாட்டியாச்சு, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஐயா வந்து அவர் சொல்லிட்டாரு, என்கிட்ட நேரடியாக சொன்னேனாலும் நான் சொல்லுவேன்.
மெசேஜ் யூடியூப்ல குவாலிட்டி கூட்டி பாருங்க ஓகே ஆகுது.
எல்லாரையும் கிட்ட வச்சு தான் சொன்னாங்க, என்னையும் கூப்பிட்டு தான் சொன்னாங்க இல்லையா?
நம்ம தான் போடணும்.
அப்ப நம்ம எப்படி இருக்கணும்?
மெசேஜ் பண்ண வீடியோ குவாலிட்டி கூட்டி பார்த்தா ஓகே ஆகுது அப்படின்னு.
தனக்கு ஒரு நியாயம், அடுத்த ஆளுக்கு ஒரு நியாயம் அப்படி பேசக்கூடாது. ஏதான் ஐயா இறை சாட்சி அப்படின்னு இருக்கணும்.
நம்ம தான் மெசேஜ் பண்ணணும். யூடியூப் செட்டிங்கில் போய் குவாலிட்டி கூட்டி பாருங்க ஓகே ஆகுது. லைவ்ல மெசேஜ் போடு, ஆடியோ பிளேயர் சூப்பர்னு போட்டு
வாகாத தர்மபதி வாழும் பதி வலம் வருவோம். தர்மபதினா இப்ப நம்ம ஐயா கிட்ட தர்மம் எப்பவும் நடந்துகிட்டு இருக்கு தானே? அப்ப ஐயாவுக்கு சக்தி இல்லைன்னா இந்த தர்மம் நடக்குமா? நடக்காது. 10 நாளும் நிறைய தருவோம். மத்தியானம் சாப்பாடு, அதே போல் ராத்திரி சாப்பாடு, அதே போல் மோர் சாதம் வேற, இட்லி வேற, வடை வேற. மாதிரி இதோட ஐயா என்ன பண்ணணும், எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா உறங்க தான் செய்யும்.
அதுல இருந்து ஓடும். 10 செகண்ட் பின்னாடி ஓடும்.
நீய வேணும் சுவாமி மக்கள் எல்லாம் வாழ வேணும், காத்தோரை கைவிடாமல் சுவாமி கருணைப்பதி வலம் வருவோம். எல்லாம் இறை பொய் களவு பெண்ணி செய்யும் வந்த குலங்களெல்லாம் கொண்டகலி கூடமானு குரு நாதபதி வலம் வீணான கலியுகத்தை சுவாமி வெய்யோனு கமுதலிட்டு காணாதை வைத்து கால நாமே தர்மபதி வலம் வருவோம்.
அவன் எங்க நீ இருக்கியோ? அவன் நினைச்சேன். ஓடிட்டு தான் இருக்கு நினைக்கிறேன். ஓடிட்டு தான் இருக்கு.
பெண்ணே நல்ல கிளை குதிக்குதடி, ஆடு மாடு அருகுதடி, கட்டா ஆவினங்கள் தோணுதடி.
வாட்ச் டைம் குறையுங்களா? வாடா வாடா, லைவ்ல தான் ஓடும். வாட்ச் அவன் பார்க்கறத பொறுத்து போகும். வியூஸ் போகாதல, லைவ் வியூஸ் போகாதல. லைவ்ல தான் வியூஸ் போகும். ஏன் நானே பக்கத்துலயே
எவ்வளவு தூரம் நம்ம நின்று நடத்தினாலும் ஐயா நிச்சயித்தபடி அந்த முன் நின்று நடத்தக்கூடிய இடத்துல ஒவ்வொரு தாங்கல்ல பதியல்ல பாருங்க இல்லையா? முதல்ல பதியாக்கி வச்சிருவாங்க, ரெண்டாவது தாங்கலாக்கி வச்சிருவாங்க, ரெண்டாவது பதியாக்கி வச்சிருவாங்க. அதே போல் அந்த டைமுக்கு ஐயா பிரம்ம முகூர்த்தத்தில் 3 மணிக்கே தான் ஐயா விளக்கு போட சொல்லியிருக்காரு, பணியிட பார்க்க சொல்லியிருக்காரு. நல்லா கேட்கணும் இல்லையா?
0ன்னு காமிக்கும்.
பயந்து தர்மமிட்டு அந்த பரம்பொருளை தேடிடுங்கோ, உயர்ந்த குடியாவாய் உயிர் பிழைப்பா நீ மகனே. இப்படி எந்த எந்த பதி இருந்தாலும் சரி 3:30 மணிக்கு ஐயாவுடைய முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் இல்லையா? டெய்லி நம்ம நித்திய பணியிட பார்ப்போம். சாயங்காலம் ஐயாவுடைய பணியிடையில 4 மணிலேருந்து 6 மணி வரை இல்லையா? நம்ம பதிவை எப்படி நடத்துவோமோ அதே போல் நடத்தணும். வேற ஒன்றும் நம்ம ஐயா கிட்ட நீங்கள் போய் உறங்கணும் படுக்கணும்னு வேண்டாம் இல்லையா? வேலையை போகாமல் ஐயா கிட்ட நீ ஆங்கிட்ட படுன்னே சொன்னார் ஐயா. எனக்கு ஐயா பார்க்கணும், எனக்கு ஐயா பார்க்கணும், ஐயா பார்த்து நீ என்ன செய்வா?
நல்லா கேட்கணும். சாட்சி ஐயா அப்படி இருக்கக்கூடாது. ஐயா யாருக்கும் எந்த குறவும் வைக்கல, அந்த பணியில தவறு இல்லாம நடக்கணும். அதுதான் சொன்னார். ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை கணக்கு உனக்கு நீ கணக்கு கேட்க கணக்கை கொடுத்தாச்சு. அதே போல் அந்த கணக்கை நீ பிரபலியமாக நடத்தணும் இல்லையா? யார் நடத்தா இல்லையா? கணக்கு வேணும், எனக்கு கணக்கு வேணும், எனக்கு சட்டம் வேணும், எனக்கு அந்த தாங்கல்ல அப்படி சட்டம் நடக்கு, அங்கெல்லாம் இருந்து இப்படி கொண்டு வராங்க, நல்ல பொருள் வருவு பொண்ணு வருவு, இங்கே ஒன்றும் வரலையே, நீ எங்கே போனா? நல்லா கேட்கணும். சட்டமும் திட்டமும் யார்கிட்ட தந்தேன்? நான் உன் கையில தானே தந்திருக்கேன். அப்போ அதுக்கு பிறகு நீ என்ன செய்யணும்? நான் எப்படிப்பட்டவன்? கோல நாடு மலையனும் கோலங்கட்டி ஆடுகிறான், கொம்பு சட்டம் கேக்குதடா, வம்பு களி அழியுதடா, பூங்கிழவன் பண்டாரம் புலிகள் சொல்லி வந்தேனடா, சொந்த கிளை நான் உனக்கு சோறு தர வந்தேனடா. நீ என்ன போட்டுக்கிட்டு என்ன ஒரு இடத்துக்கு நீ போனீன்னா ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை உனக்கு கணக்கு தந்தாச்சு. அந்த கணக்கை போட்டுக்கிட்டு என் பொண்டாட்டி வீட்டில் திருவிழா நடக்கு, நான் அங்கே போகிறேன். இந்த கணக்கை யார் கேட்பா? இந்த தாங்கல்ல பார்க்கறது யார் பார்க்கணும்? அப்போ நான் என்ன செய்வேன்? பொறுப்பு மட்டும்தான் பொறுப்பேன். அதுக்கு பிறகு என்ன செய்வேன்? ஓ நல்ல பாம்பு வீசம் போலே நடத்து வந்தா நான் சுவாமி, அந்த வல்லார கண் கோட்டையிலே வடிவெடுத்தேன் நான் மகனே, நல்ல பாம்பு வீசம் போலே நான் நடத்து வந்தா நான் சுவாமி. அந்த பாம்பு எப்படி இருக்கும்? பாம்புக்கிட்டேருந்து நம்ம குடி இருக்கும். அந்த நல்ல பாம்பு வந்து சீறி படம் எடுத்துட்டோம்னா நம்ம தப்ப முடியாது இல்லையா? அது எப்படிப்பட்ட நஞ்சு பாம்பு, தண்ணி பாம்புனாலும் விஷம் இல்லாமல் காலை கடிச்சிட்டு ஓடிடும். இது என்ன செய்யும்? நம்ம உயிரை தீண்டி எடுத்துரும். பாம்பு விஷம் போல வர்றது யாரு? நான் தான் வரேன், வேற யாரும் இல்லை. ஆனால் பயம், கொஞ்சம் பயபக்தியோடு இருந்து நடங்க அப்படின்னு சொல்லியதுக்கு தான் ஐயா சொல்றார். அதனால எல்லா மக்களும் கோயில் தெரு துலங்கணுமே, நாமல் கோட்டை வெளியாகணுமே, தேவருடன் நல் திருநாள் பெண்ணே தினமும் வந்து கூடணுமே. இந்த துளசிபதியில கொஞ்ச நாளைக்கு முன்ன ஐயா அந்த பதியை எப்படியோ வச்சிருந்தாங்க. அப்ப எல்லாரும் என்ன செய்வாங்க, வெளியே நின்று கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. துளசி பதியில ஐயா நடத்த இதே போல செய்துட்டு போயிடுவாங்க. இப்போ அந்த பதியை வளர்த்து அந்த கொடிமரம் நாட்டின பிறகு எவ்வளவு இதாத்தான் இருக்குது இல்லையா? கொண்டு அது நடத்த நம்மளாம் நடத்தும், அது ஐயா கொண்டு நடத்தாரு. எல்லா மக்களையும் கூப்பிட்டு அந்த காலகட்டம் வந்த உடனே கொடிமரத்தை நாட்டியாச்சு. இதே போல நம்மளுக்கும் ஐயா கிட்ட கேட்கணும், எனக்கு வீடு வேணும், சொத்து வேணும், நாங்கள் எல்லாம் இப்படி கஷ்டப்படுவோம், பிள்ளைகளுக்கு படிப்பு வேணும் ஐயா, உத்தியோகம் வேணும், அதெல்லாம் நீர் எனக்கு தரணும் அப்படின்னு நீ ஐயா கிட்ட வாதாடி கேட்கணும். நேரம் ஆயிட்டுன்னு முழிக்கக்கூடாது. வாசி நேரம் ஆயிட்டு.
தந்தையமோ சுவாமி.
தாண்டும் பதி வீதிகளும் சங்கையோடு டம்மனமும் சுவாமி தளத்தில் வந்து தோணணுமே. கோட்டையிட்டு கொடியும் கட்டி பெண்ணே கொத்தளமாய் மேடை செய்து நாட்டையெல்லாம் தான் நிற்கே பெண்ணே நம் பதியேறணுமே. காக்கணுமே சுவாமி நாடு கட்டி ஆளணுமே. அம்பலங்கள் ஏறணுமே சுவாமி அவதாரங்கள் நடத்தணுமே. சிங்காசனம் ஏறணுமே பெண்ணே தீவட்டிகள் போடணுமே. கண்காட்சி காணணுமே பெண்ணே கன்னியரை கைவீடி பாக்கியங்கள் பெருகணுமே சுவாமி பணியுள்ளோர் காணுதற்கு ஆக்கிரங்கள் படைக்கணுமே சுவாமி அமுதருந்தி வாழணுமே. மக்கள் பெற்று வாழணுமே சுவாமி. வந்து எந்தன் கால் வீடித்து ஒக்க நின்று ஆடணுமே பெண்ணே உத்தவலி மேத்தை சோழ.
பால் பகுத்து பெருகணுமே சுவாமி பஞ்சனையில் கொஞ்சணுமே. ஊரருமை அறியாமலே பழி கொள்புவியும் மயங்கணுமே.
பால் பவுசு பெருகணுமே பஞ்சனையில் கொஞ்சணுமே. ஐயா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு மாடு கொண்டு விடுவார். நம்ம ஐயாவுக்கு மாடு இப்போ யாராவது நேர்ந்திருந்தா ஐயா நான் சின்ன பிள்ளையில ஒரு கண்ணுட்டி கொண்டு விட்டுருவேன். ஐயாவுக்கு நேரணும். ஐயா நேர்ந்து ஒரு மாடோ ஒரு எனக்கு தொழில் வேணும், ஒரு மாடு வேணும் ஐயா, எனக்கு பால் மாடு வேணும், அது எனக்கு இருந்தால் எனக்கு ஒரு நல்ல செல்வாக்காக இருக்கும், என் கையில் காசு இல்லை, அதாவது எனக்கு ஒரு மாடு பிடிச்சி தரணும் ஐயான்னு ஐயா கிட்ட கேட்கணும். கேட்டால் அதுக்குள்ள பலன் கிடைக்கும். அதே போல் அந்த பால் ஐயா கிட்ட இருந்து வாங்கியாச்சு, அந்த மாடை வாங்கியாச்சு, ஐயா மூலமாக கொடுத்தாச்சு. அந்த மாடு வளர்ந்து ஐயா கிட்ட ஒரு கண்ணுட்டி போட்டு அது பட்டி பெருக அது பெரிய வரும். கடைசியில் அந்த மாட்டுக்கு என்ன செய்தியா இல்லையா? கோயிலுக்குன்னு ஒரு மாடு வந்தாச்சு, அந்த மாட்டை என்ன செய்விய? அதை விற்று அந்த பணத்தை ஐயா பேரில் போட்டுறணும். அதுதான் சொல்லு, எல்லாரும் ஐயா கிட்ட கேட்கணும், நம்ம மாடு வந்துட்டு நீ மாட்டை பட்டினி போட்டு கொல்லக்கூடாது. அதுதான் சொல்லு. அதான் நிறைய இடத்துக்கு ஐயா மாடு வாரத்தை குறைக்காது. இந்த இடத்துக்கெல்லாம் மாடு என்ன கூடிய சீக்கிரம் வந்துடும். நான் சொல்றது உண்மைன்னா பாருங்க, என் கண்ணு முன்னாலே சொன்னேன், கூடிய சீக்கிரம் மாடு பசு.